அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் கடன் தீர்த்து கொள்வதற்கு ஒரு அருமையான அற்புதமான வழிபாட்டு முறையை பார்க்க போகிறோம். நிறைய கடன் தீர்க்கும் பரிகாரங்கள் நம்ம சேனலில் இருக்குது. கடன் அடையும் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் நிறைய பரிகாரங்கள் இருக்குது. இருந்த போதிலும் இந்த பரிகாரமும் செய்து பாருங்கள். நம்முடைய Advaita seven eight சிக்ஸில் இன்றைய தினம் உங்களுக்காக ஒரு பதிவு அப்லோடு பண்ணியிருக்கிறேன். தேவைப்படுபவர்கள் பாருங்கள். கடன் அடையணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒரு பொழுது இருக்க வேண்டும். இருந்து முருகர் கோவிலுக்கு செல்ல வேண்டும். சென்று அங்கு ஆறு தீபங்கள் ஏற்ற வேண்டும். அது மாவிளக்கு தீபமாக இருக்கலாம் அல்லது புதிய அகல் விளக்கு தீபமாக இருக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். ஏற்றிட்டு செவ் அலரி மலர்களால் முருகருக்கு வந்து அர்ச்சனை செய்ய சொல்லணும். அப்படி இல்லைன்னா அந்த மலர்கள் சிகப்பு நிறத்தில் இருக்கும் அந்த மலர்கள், அதை வந்து நாம் கையிலேயே தொடுத்து முருகருக்கு வந்து மாலையாக கொடுக்க வேண்டும். கொடுத்து நாம் வந்து தீபத்தை ஏற்றி கோவிலை ஆறு முறை வந்து வலம் வந்து வணங்க வேண்டும். இதோடு சேர்த்து இன்னும் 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 இரண்டு வழிபாடுகள் இருக்குது. அதே கோவில்லையே துர்க்கை அம்பாள் இருப்பாங்க. அந்த துர்க்கை அம்பாளுக்கும் ரெண்டு தீபங்களை ஏற்றி வைத்து துர்க்கை அம்பாளை வந்து மனசார வேண்டிக்கோங்க. முடிந்தால் ராகு கால நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்யுங்க. ராகு காலத்தில் துர்க்கை அம்பாளுக்கு எலுமிச்சம் தீபத்தை ஏற்றுவது சால சிறந்தது. இது வந்து நமக்கு கடன் அடைவதற்கு இந்த எலுமிச்சை விளக்கு நமக்கு துணை புரியும். எத்தனை ஏற்றினால் சிறந்தது அப்படின்னு கேட்டால் ரெண்டு தான் எல்லாருமே ஏற்றுவாங்க. ஆனால் ஒன்பது தீபங்களை ஏற்றினால் நிச்சயமாக பலன்கள் வெகு விரைவாக நாம் காணலாம். இந்த மாதிரி துர்க்கை அம்பாளுக்கு நாம் செய்யலாம். செஞ்சுட்டு நவக்கிரகங்களில் அங்காரக பகவான் இருப்பார். அவருக்கும் சிகப்பு நிற மலர்கள் ஏதாவது ஒரே ஒரு மலராக இருந்தாலும் அந்த நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், அங்காரக பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு வச்சுட்டு அவருக்கும் ரெண்டு நெய் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு, அல்லது வேறு எந்த எண்ணெய் தீபமாக இருந்தாலும் பரவாயில்லை, ஏற்றலாம். இப்போ எத்தனை பூஜையாச்சு ஒரே நாள்லையே? செவ்வாய்க்கிழமையில் முருகர் பூஜை, அடுத்து துர்க்கை அம்பாளினுடைய பூஜை, அடுத்து அந்த நாளுக்கு உண்டான கிரகம் அங்காரக பகவான் அவருக்கு உண்டான பூஜை. இப்போ வந்து வார வாரம் அர்ச்சனை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இத்தனை வாரங்கள் அப்படின்னு நீங்கள் நியமம் வச்சுக்கோங்க. ஒரு பதினாறு வாரங்கள் வச்சுக்கோங்க. முருகருக்கு ஆறு தானே, பதினாறு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டால் பதினாறு ரொம்ப சிறப்புடையது. பதினாறு வாரங்கள் வச்சுக்கோங்க.
ராகு கால நேரத்தில் எல்லா கோவிலும், அதாவது துர்க்கை இருக்கக்கூடிய கோவில்கள் திறந்து வச்சுருப்பாங்க. அப்போ போயிட்டு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றிட்டு வாங்க மூன்று கடவுள்களுக்கும். ராகு கால நேரத்தில் திறக்கலை அப்படின்னா உங்களுக்கு எந்த நேரம் முடியுதோ அந்த நேரத்தில் முருகருக்கு ஆறு தீபம் ஏற்றுங்க, துர்க்கைக்கு ஒன்பது தீபங்கள் எலுமிச்சம் பழத்தில் ஏற்றுங்க, அங்காரக பகவானுக்கு அகல்ல வந்து ஏற்றுங்க. ஏற்றி இந்த மூன்று கடவுள்களையும் மனசார நீங்கள் வேண்டிட்டு வந்தாலே நிச்சயமாக உங்கள் கடன்கள் என்பது அடையும். எதனால் கடன்கள் அடையும் அப்படின்னு கேட்டால், செவ்வாய் தான் வந்து நமக்கு கடனை ஏற்படுத்துகின்ற கடவுள். அவர் தான் கடன் ஏற்படுத்துகிறாரா அப்படின்னு கேட்டால் நாம தான் கடன் பண்ணுறோம். அவர் வந்து அந்த கடன்களை போக்குகின்ற அந்த கடனுக்கு உண்டான ஒரு கிரகம் அங்காரக பகவான். அவரை சாந்தப்படுத்தும் விதமாக அவருக்கு தீபம் ஏற்றுறோம். முருகப்பெருமான் அங்காரக பகவானுக்கு அதிதேவதை முருகப்பெருமான், அவருக்கு தீபம் ஏற்றுறோம். அடுத்து முருகப்பெருமானினுடைய தாய் பார்வதி தேவி, அந்த சொரூபம்தான் துர்க்கை. அதனால் அவங்களுக்கும் ஒன்பது எலுமிச்சம்பழத்தினால விளக்கு ஏற்றுறோம். இந்த எலுமிச்சம்பழ விளக்கு அதிலேயும் இந்த ஒன்பது எண்ணிக்கை ரொம்ப சிறந்தது. இப்படி மூன்று கடவுள்களையும் நாம் சாந்தப்படுத்தினால் அந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே அம்பாளுக்கு உகந்தது. அதனால் அம்பாளுக்கும் நாம் வந்து அன்றைய தினம் வழிபாடு செய்யும்போது ஒரே நாளில் மூன்று கடவுள் வழிபாடு. உங்களுக்கு இன்னும் முடிந்தால் அந்த நாளில் விநாயகருக்கு ரெண்டு தீபம், ஆஞ்சநேயருக்கு ரெண்டு தீபம், ஆக மொத்தம் ஐந்து கடவுள்களை ஒரே செவ்வாய்க்கிழமை என்று ஒரு பொழுது இருந்து தீபம் ஏற்றி வழிபட்டால் அது எத்தனை கோடி கடனாக இருந்தாலும் அடையும். ஏன்னா இத்தனை கடவுள்கள், ஆஞ்சநேயர், விநாயகர் கலியுக தெய்வங்கள். அந்த நாள் செவ்வாய்க்கிழமையில ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் வழிபாடு செய்வது சிறந்தது. அடுத்து மீதி மூன்று கடவுள்கள், அதாவது முருகப்பெருமான், துர்க்கை மற்றும் அங்காரகர், இப்படி ஐந்து கடவுள்களையும் ஒரு சேர செவ்வாய்க்கிழமையில நாம் வணங்கும் போது நிச்சயமாக அது எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அடையும். அதில் மட்டும் சந்தேகம் கிடையாது. ஆனால் ஒரு பொழுது இருந்து ஒரு பதினாறு வாரம் இப்படி செய்து பாருங்க, நிச்சயமாக கடன்கள் அடையும். அதில் சந்தேகமே கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.